அனைவருக்கும் வணக்கம்.
நாங்கள் உங்கள் வில்லேஜ் மம்மீஸ்.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கு சிக்கன் தான் ஸ்பெஷல்.
பொரிச்ச சிக்கன் செஞ்சிடலாம்.
சேர்ந்து சமைக்கலாம்,
சுவையா ருசிக்கலாம்.
நீங்களும் வாங்க.
அதுக்கு முன்னாடி எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
எங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நல்லா இருந்துச்சு.
சாப்பிடலையா? இல்ல சாப்பிட்டு
மசாலா நல்லா பிடிக்கிறதுக்காக சிக்கனை நல்லா அறுத்து விட்டுக்கலாம்.
கீத்து போட்டு எடுத்தாச்சு. இப்போ உப்பு தடவிக்கலாம்.
உப்பு தடவியாச்சு. இனி எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துடலாம்.
முழு கோழியை எண்ணெயில போட்டுடலாம். வெந்திருச்சு, எடுத்துக்கலாம்.
எண்ணெயில் பொரிச்ச சிக்கனை சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கலாம்.
பட் இதுக்கு தான்டா கீறி விட்டேன், நல்லா வருது பாரு. கீரை முட்டோம்னா வராது. சிக்கனை சின்ன சின்ன பீஸா பிச்சு போட்டாச்சு. இனி மசாலா போட்டு வறுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம்.
மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், சிக்கன் மசாலா, இஞ்சி பூண்டு விழுது, கரம் மசாலா, முட்டை, பிச்சு வச்சிருக்கிற சிக்கன்.
பொரிச்ச சிக்கன் வறுவல் பாருங்க, ரொம்ப சூப்பரா ரெடி ஆயிருச்சு.
தண்ணி.
சேர்ந்து
சேர்ந்து சமைச்சாச்சு,
சேர்ந்து சமைச்சாச்சு,
சமைச்சாச்சு, சுவையா ரசிக்கலாம் வாங்க.
சுவையா ருசிக்கலாம் வாங்க.
நான் டேஸ்ட் பண்ண போறேன். எடுத்து
செம்ம டேஸ்டா இருக்குங்க.
ரொம்ப சொல்லவே முடியாதுங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, ஞாபகமா
கமெண்ட் பண்ணுங்க, ஞாபகமா எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஞாபகமா எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்களே வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க.